சிக்கனில் எக்கச்சக்க வெரைட்டி நம்ம செஞ்சுருப்போம். அதில் வந்துட்டு இன்றைக்கி ஒரு ஸ்பெஷலான ரெசிபி தான். அதுவும் இந்த சம்மர் டைமில் நம்மளுக்கு எல்லாருக்குமே மாம்பழம் கிடைக்கும். அந்த மாம்பழம் வச்சுட்டு ஒரு சூப்பரான மாம்பழம் சிக்கன் கறி தான் நான் இன்றைக்கி உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்க போகிறேன். அந்த ரெசிபி எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதுக்கு வந்துட்டு நான் இந்த வாட்டி இந்தியன் ஷாப்பில் இருந்தே வந்துட்டு இந்த ஒரு மாம்பழம் வந்துட்டு எனக்கு கிடச்சிருந்தது. ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது. அதுலேருந்து தான் நான் இன்றைக்கி பண்ணி காமிக்க போகிறேன். இந்த ரெசிபி வந்துட்டு நான் இங்கே இருக்கிற ஒரு ரெஸ்டாரண்ட்டில் இந்த மேங்கோ சிக்கன் வந்து நான் சாப்பிட்ருந்தேன். ரொம்ப நல்லா இருந்தது, டிஃப்ரெண்ட்டாக. ஸோ அதில் நான் இன்றைக்கி நம்ம வீட்டில் இருக்க இந்தியன் மசாலாஸ் எல்லாம் வச்சு தான் நான் செஞ்சு காட்ட போகிறேன். உங்களுக்கு கண்டிப்பாக இந்த ரெசிபி பிடிக்கும். இந்த மாம்பழம் ஸ்வீட்டாக இருக்கனால நான் 2 பீஸ் எடுத்து பல்ப் மட்டும் எடுத்து நான் நல்லா பேஸ்ட் பண்ணி எடுத்துக்க போகிறேன். இப்போ செய்யறதுக்கு ஒரு பேனில் 2 ஸ்பூன் ஆயில் கூட சின்ன துண்டு பட்டை, 3 ஏலக்காய், 3 கிராம்பு, அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கோங்க. இதில் 2 பெரிய வெங்காயம் சேர்த்துட்டு 2 பச்சை மிளகாய், கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்து வதக்கி எடுத்துக்கோங்க. இப்போ இது கூடயே 2 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து வதக்கிக்கோங்க. இப்போ இதில் வந்துட்டு 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள், 1 ஸ்பூன் காஷ்மீர் சில்லி பவுடர், 1 ஸ்பூன் நார்மல் மிளகாய்த்தூள், அரை ஸ்பூன் சீரகத்தூள், 1 ஸ்பூன் மல்லித்தூள். இப்போ இதில் கொஞ்சமாக உப்பு சேர்த்து இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க. மசாலா கரிஞ்சு போகாமல் இருக்கிறதுக்கு கொஞ்சமாக ஒரு 1/4 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து இதை நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுடுங்க. ஒன்ஸ் மசாலாவோட பச்சை வாசனை எல்லாம் போனதும் நம்ம வாஷ் பண்ணி வச்சுருக்க சிக்கன் ஆட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வந்ததும் வாஷ் பண்ணி வச்சுருக்க சிக்கன் வந்துட்டு நான் ஒரு 1 kgன்ற மாதிரி எடுத்திருக்கேன். அதை ஆட் பண்ணிவிட்டு இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு ஃபஸ்ட்டு இந்த மசாலாவோட ஒரு 3 நிமிஷம் நல்லா இந்த சிக்கனை பரட்டி விட்டுடுங்க. இப்போ க்ளோஸ் பண்ண வேண்டாம், ஜஸ்ட் இதுலேயே இந்த மசாலாவில் பரட்டி மட்டும் விட்டால் போதும். சிக்கனோட அந்த மசாலா எல்லாம் நல்லா வந்து மிக்ஸ் ஆகி வரணும். அந்த அளவுக்கு பரட்டி மட்டும் விட்டுடுங்க. இப்போ இந்த மாதிரி நல்லா பரட்டி விட்டதும் இப்போ 2 மாம்பழத்தோட பியூரியை இதில் ஆட் பண்ணிடுங்க. இப்போ இதில் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி அந்த ஜார் கழுவுன தண்ணி மட்டும் ஆட் பண்ணிக்கோங்க. எக்ஸ்ட்ரா தண்ணி எதுவும் தேவைப்படாது. சிக்கன்லேருந்து தண்ணி நல்லா ரிலீஸ் ஆகி அதிலே வந்துடும். மாம்பழம் பியூரி ஆட் பண்ணது அவ்வளோ ஃப்ளேவர்ஃபுல்லாக இருந்ததுங்க. வாசம் மாம்பழத்தோட வாசம் தான் அதிகமாக இருந்தது. உங்கள் மாம்பழத்தோட டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி 2லேருந்து 3 மாம்பழம் கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். மாம்பழம் பியூரி ஆட் பண்ணதும் மூடி வச்சு ஒரு 5லேருந்து 6 நிமிஷம் நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. அதுலேருந்தே சிக்கன் சூப்பராக வெந்து வந்துடும். இந்த அளவுக்கு போதும். ஃபைனலாக கை நிறைய கொத்தமல்லி கீரையை போட்டு இறக்குங்க. இது பாஸ்மதி ரைஸு இல்லை ஜீரா ரைஸுக்கெல்லாம் ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். ப்ளைன் ரைஸுக்கு இன்னுமே நல்லாயிருக்கும். இதை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இந்த டேஸ்ட் கண்டிப்பாக உங்களுக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன். இந்த சம்மருக்கு இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த மாதிரி சிம்பிள் அண்ட் ஈஸி ரெசிபிக்கு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.